நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருமையான வேலைவாய்ப்பு வந்திருக்குங்க. 38 மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண், பெண் இருபாலரும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து தேர்வு வந்து கிடையாதுங்க. +2 மதிப்பெண் அடிப்படையில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கு ஆன்லைன் அப்ளை வந்து 15/1/2026 முதல் 25/1/2026 வரையில் ஷார்ட் பீரியடில் தான் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அது ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் வந்து பார்த்திங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா கால்பேட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 போஸ்டிங் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பணியிடம் வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 பணியிடங்கள் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து 2 பணியிடங்கள் வந்து இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. அன்ரிசர்வ் வந்து ஒரு 11 வேக்கன்சி வந்து இருக்குது. டோட்டலாக வந்து ஒரு 21 வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி முடிச்சுக்கணும், ஏதாவது ஒரு டிகிரியில் முடிச்சுக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் பிகாம் முடிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் மீடியத்தில் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து இது வந்து எக்ஸாம் வந்து கிடையாது. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான வாய்ப்பு வந்து இருக்குது. மினிமம் வயசு வந்து 20, மேக்ஸிமம் வயசு வந்து 28. 1 இயர் இந்த ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கில் வந்து உங்களுக்கு 12,300 வந்து உங்களுக்கு சேலரியாக வந்து கொடுப்பாங்க. காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரையும் உங்களுக்கு இந்த வேலை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பேங்க்கில் இந்த ட்ரைனிங் முடிச்சிங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு வேக்கன்சி வரும்போது உங்களுக்கு அந்த இதுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து ஃபில் பண்ணுவாங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா இதோட 5 வருஷம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். இதில் முக்கியமானது என்ன, விடோ மற்றும் டைவர்ஸ் உமனாக இருந்தீங்க அப்படின்னா அதில் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 38 வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 40 வயசு வரையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 25/1/2026 தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. இது எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் 12th எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி தான் உங்களுக்கு வந்து இதை வந்து என்ன செய்வாங்கன்னா லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடுங்க. இதுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணுவாங்க. நீங்கள் அன்ரிசர்வ்டு மற்றும் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 150 ரூபா இதுதான் ஃபீஸு. அதோட ஜிஎஸ்டி கேட்பாங்க. ஒரு 200 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித கட்டணமும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், பார்த்து கவனமாக பண்ணுங்கள். இந்த மாதிரி கீழே லிங்க் ஆப்ஷன் இருக்கும். அதில் கேரியர், ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ், கரண்ட் ஓப்பனிங்கில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும்.
ஹோமில் போய்ட்டு கேரியரில் போய்ட்டு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் கரண்ட் ஓப்பனிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்துடும். சரிங்களா? இதில் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன செய்வீங்க, கிளிக் டு ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் எல்லாமே கொடுத்து சேவ் கொடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு வந்து photo details preview upload payment ஆப்ஷனுக்கு போயிட்டீங்கன்னா அப்ளை பண்ணிடலாம் ஈஸியாக. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.